ஹலோ வியூவர்ஸ், டயட் சீரீஸில் ரெண்டாவது ரெசிபி லாட் ஆஃப் வெஜிடபிள்ஸ் சேர்த்து ஒரு ஹெல்த்தியான வெஜிடபிள் கட்லெட். இதுக்கு மைதா மாவு, பிரெட் க்ரம்ஸ் ஆர் கடலை மாவு நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நம்ம நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்த்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இங்கே நிறைய வெஜிடபிள்ஸ் எடுத்திருக்கேங்க. ஒரு 100 கிராம் கட் பண்ண கேரட்டு, 100 கிராம் பீன்ஸு, 100 கிராம் capsicum, அதுக்கப்புறம் ஒரு 50லேருந்து 75 கிராம் வரைக்கும் வெங்காயம், பச்சை பட்டாணி இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம், க்ரீன் ஆனியன் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் இருந்த எல்லா வெஜிடபிள்ஸும் கட் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்திருக்கேன். இன்னொரு பிளேட்டில் இதுக்கு தேவையான மசாலா, வீட்டில் இருக்க சிம்பிளான மசாலா வச்சு இதை செஞ்சிடலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு சும்மா கல்லில் நான் வந்து இடித்து எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் கசூரி மேத்தி, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர், அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஓமம். அதை நல்லா கையில் நல்லா என்ன சொல்கிறது, நல்லா தேய்ச்சி கையிலேயே நல்லா தேய்ச்சிக்கோங்க. இல்லைன்னா கல்லில் ஒரு இடி இடித்து எடுத்துக்கோங்க. ஒரு லெமன் பிழிஞ்சிக்கலாம். இங்கே நான் 4 பொட்டேட்டோ வந்து வேக வச்சு அதை தோல் உரித்து மசிச்சு வச்சுருக்கேன். அது கூட ஒரு கொத்து புதினா. இப்போது ஒரு எண்ணெய் சட்டி எடுத்துக்கலாம். அதில் நான் ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த ஒரு டீஸ்பூன் ஆயிலே நம்ம எல்லா காயும் வதக்க போகிறோம். முதல்ல வெங்காயம், பச்சை மிளகாய், அது கலர் மாறின உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்க காயெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. ஆயில் கம்மியாக தான் யூஸ் பண்ணுறோம், அதனால் ரொம்ப ப்ரௌனாக மாறணும்னு இது அவசியம் இல்லை. காய் நல்லா வேகணுங்க. அதனால் முதல்ல நம்ம பீன்ஸ் எடுத்துக்கலாம். பீன்ஸ் கூடவே கேரட் ரெண்டத்தையும் போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்க போகிறோம். குடமிளகாவை இது கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்காதீங்க, குடமிளகாவே கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் நம்ம தேவைப்பட்டால் லேசாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. நான் தண்ணி தெளிக்கலை, அப்படியே தான் பெரட்டுறேன். இப்போ புதினா இது எல்லாம் சேர்த்து நல்லா வெந்து வரும். ஒரு 2 நிமிஷம் நல்லா பெரட்டி விடுங்க. அதுக்கப்புறமா நான் ஒரு பெரிய தட்டு போட்டு இதை மூடி வச்சு வேக வைக்க போகிறேன். நீங்களும் அந்த ஆவியிலேயே அது வெந்துடும். காய் வேகமாக எண்ணெய் கம்மியாக சேர்த்துருக்கோமேன்னு டவுட் பட வேணாம், நல்லாவே வெந்துருங்க.
இப்போ நான் ஒரு மூடி போட்டிருக்கேன். இது நல்லா வேகணும். 5 நிமிஷம் கழித்து எடுத்திங்கன்னா காய் வெந்து ரெடியாக இருக்கும். இப்போ நாம் இன்னொரு தட்டில் எடுத்து வச்சுருந்த எல்லா மசாலாவையும் சேர்க்க போகிறோம். இது கூட ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அதை நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். இப்போ நம்ம சேர்த்து வச்ச மசாலாலாம் போட்டு பெரட்டியாச்சு. அடுத்து உருளைக்கிழங்கு, அவ்வளோதாங்க. உருளைக்கிழங்கு போட்டதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு பிழிஞ்சு வச்சுருந்த ஒரு லெமன் இருக்குல்ல, அதை பிழிஞ்சிடலாம். அவ்வளோதான். இதில் நம்ம கடலை மாவு, பிரெட் க்ரம்ஸ், மைதா மாவு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஸ்லோ குக்கிங் தான், ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இப்போ இது ஒரு வடை மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு வந்து 20 பீஸ் கிட்ட வந்துச்சு இந்த அளவுக்கு. உங்கள்கிட்ட ஏர் ஃப்ரையர் இருந்தால் நீங்கள் ஏர் ஃப்ரையரில் வச்சு அப்படியே எடுத்துக்கலாம், நல்லா கிறிஸ்பியாக வரும். நான் இன்றைக்கி தோசைக்கல்லில் தான் போட போகிறேன். தோசைக்கல்லில் லேசாக எண்ணெய் போட்டு இதை அப்படியே ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் பெரட்டி எடுத்திங்கன்னா ஹெல்த்தியாக இந்த மாதிரி கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்குங்க. கேலரி ரொம்ப கம்மி, ஆனால் நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். நான் என்னோடய இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கில் ராத்திரி டின்னருக்கு இது தான் சாப்பிட்றேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். லோ கேலரிஸ், ஆனால் டம்மி ஃபுல். Thank you.